பிரியமான சகோதரனே, சகோதரியே, விழுகிற உன்னை தூக்கி விடுகிறார். இன்றைக்கு எதிலெல்லாம் நீ விழுந்து கிடக்கீங்களோ எல்லாத்துலேயும் இருந்து ஆண்டவர் உங்களை தூக்கி விடுறேன்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக உங்களோடு பேசிட்டு இருக்கார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினாலு, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். விழுகிற உங்களை ஆண்டவர் தூக்கி விடுறாராம். நிறைய விஷயத்துல விழுந்து கிடக்கீங்கல்ல, பாவத்தில், சாபத்தில், வியாதியில், வேதனையில், துன்பத்தில், துக்கத்தில், பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, கணவனை குறித்து, இன்னும் நிறைய போராட்டங்களில், வீட்டில் கடன் பிரச்சனையினால சில ஜீவியங்களில் விழுந்து போய் கிடக்குறீங்க, ஆவியில் விழுந்து போய் கிடக்குறீங்க, ஜெபிக்க முடியாமல் சோர்ந்து போய் அப்படியே விரக்தியில் விழுந்து போய் கிடக்கீங்க. யாராவது எங்களை தூக்கி விட மாட்டாங்களா, இந்த பிரச்சனையிலேருந்து யாராவது எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி விழுந்து போய் கிடக்கிறீர்கள். மகளே, உன் மகள் நிமித்தமாய் நீ விழுந்து போய் கிடக்கிறாய். உன் பெண் பிள்ளை நிமித்தமாய் திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு, இன்னும் பிரச்சனை முடியவில்லை, நீ விழுந்து போய் கிடக்கிறாய், நீ அழுது கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் இன்றைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு நியாயத்தை செய்வேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அவர் விழுந்து கிடக்கிற உன் பிள்ளையின் வாழ்க்கையை அவர் தூக்கி நிறுத்துகிறார். உன் மகனுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்துகிறார். உன்னுடைய கணவருடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்துகிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.